ராகவ் ஏஜென்சி முன்னால் புல்லட்டை நிறுத்தியவன் திவ்யா கீழே இறங்கு என்றவாறு அவன் இறங்க ஆரம்பிக்க முதலில் அவள் இறங்கினாள். ராகவ் என்றவாறு அழைத்து கொண்டு உள்ளே வந்த வினிஷ் கார் எங்கடா என கேட்க, அதுவா ஒரு திமிரு பிடிச்சவ என்றவாறு நடந்ததை கூற, அந்த பொண்ணை விட்டுட்டா வந்த கன்னத்தில் நாலு சாத்து சாத்தாமல் என்னடா பண்ணுறது, அந்த நேரம் மக்கள் கூடம் கூட்டி போச்சு, எல்லாம் அவளுக்கு சாதகமாக அமைஞ்சிடுச்சு, என்னால் எதுவும் செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. என்னடா வினிஷ் கூப்பிடாம உடனே வந்துட்ட, எப்பவும் லேட்டாக வருவ ராகவ் கேட்க, அதானே அவன் ரொம்ப வேதனையில் இருக்கிறான் திவ்யா கூற, என்னடா வேதனை உனக்கு, வீட்டில் என்னடானா கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, நானும் ஓடி ஓடித்தான் பார்க்குறேன், பாலா போன ஸ்போக்கன் இங்கிலீஷ் இல்லாததுனால கிடைக்கிற வேலையும் கிடைக்காமல் போகுது. அந்த நேரம் பார்த்து தொலைபேசி அழைக்க கொஞ்சம் வெயிட் பண்ணு, முக்கியமான கால் வருது என்னன்னு கேட்டுட்டு நண்பர் குழு அமைதியாக பத்து நிமிடம் பேசியவன், டேய் வினிஷ் அருமையான வேலை, கை நிறைய சம்பளத்தோட போறியா ராகவ் கேட்க, எங்கே முதல்ல அந்த இடத்த சொல்லு வினிஷ் கேட்க, வா அந்த இடத்துக்கு போகலாம். மூவரும் பேசிக்கொண்டே அந்த சர்வீஸ் சென்டருக்கு நுழைய அப்போதுதான் பின்பக்கத்தில் கண்ணாடி பொருத்தப்பட்டு கொண்டிருந்தது. கார் பழுது பார்க்கப்பட்டு அவன் கையில் ஒப்படைக்கப்பட்டது. மூவரும் ஏறி அந்த நகரின் முக்கியமான பகுதியில் இருந்த தொலைக்காட்சி நிலையத்தில் ஆஜராகினர். போட்டி விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா இயக்குனர் கேட்க, தெரியாது என மூவரும் கையை விரித்தனர். இது வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தும் போட்டி. அதாவது வெளிநாடுகளில் குடும்பமாக பணி செய்ய விரும்புபவர்கள் மட்டுமே இதில் பங்கேற்க முடியும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே இப்போட்டியில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். போட்டியின் தலைப்பு புதிரை விடுவி பரிசை அனுபவி. ஒரு ஆளுக்கு பத்து வினா வீதம் இரண்டு பேருக்கும் இருபது வினாக்கள் கொடுக்கப்படும். இந்த புதிரை விடுவிக்கும் பத்து ஜோடிகள் மும்பையில் இருக்கும் பிரபல கம்பெனி மூலம் அந்த வெளிநாட்டு கப்பலில் பயணம் செய்து அவர்களுக்கு பிடித்த வெளிநாட்டு கம்பெனியில் வேலையில் அமரலாம். தெரிந்தவர்கள் இருந்தால் அழைத்து வாருங்கள். பாஸ்போர்ட் மற்றும் விசா அவைகளை அந்த மும்பை கம்பெனியே பார்த்து கொள்ளும். இதற்கு முன் இப்படி நடந்துள்ளதா? இதுதான் முதல் முறை. எந்த போட்டியில் இதற்கு முன்னால் எத்தனை ஜோடிகள் வென்றுள்ளனர்? ஆறு ஜோடிகள் வென்றுள்ளனர். அவர்கள் கூற மூவரும் வெளியேறினர். மூவரும் வெளியேறினர். அடுத்து என்ன செய்யலாம்? ஆளாளுக்கு யோசனையில் மூழ்க வினிஷ், நீங்க இரண்டு பேரும் ஐந்து வருட காதலர்கள் இல்லையா? ஆம், இருவரும் கோசராக பதில் கூற, நீ ஏன் நீங்கள் இருவரும் திருமணம் முடித்து இந்த போட்டியில் கலந்துக்க கூடாது ராகவ் கேட்க, எனக்கு வேலை பார்ப்பதில் விருப்பமே கிடையாது, ஒன்லி என்ஜாய் தான் அவள் கூற, அருமையான வாய்ப்பு கை நழுவி போகிறதே என அவன் மனதுக்குள் கலங்கி துடிக்க, அவன் கவலையை உணராதவள் ஒத்துழைக்க மறுக்கும் போது யார்தான் அவன் கவலைக்கு மருந்திடப் போகிறார்?